பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு மிக்க நன்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவு என்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். நன்றி. மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் அப்படின்னும் போது மொத்தம் 30 நாள் இருக்குது. ஆவணி 16லேருந்து புரட்டாசி 14ஆம் தேதி வரைக்குங்க. அதிபதி ராசிநாதன் எப்படி இருக்கிறார்? முதல் பாயிண்ட் அதான். அதிபதி உங்களுக்கு முதல் வாரம் 8 நாள் கன்னியில் இருக்கார். கடைசி 22 நாள் 7ஆம் இடமான துலாத்தில் இருக்கிறார். மிக மிக சிறப்பு. அதுவும் குரு பார்வையில் இருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லணும். அப்போது குரு பார்வை பெற்ற செவ்வாய் பகவான் ராசியை பார்க்கிறார். ஆதலால் ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பதால், அதாவது ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரம் ஏறி குரு பார்வை பெற்று இருப்பது என்பது ஒரு சுபீட்சமான காலம். இப்போது மேச ராசி அன்பர்களுக்கு கன்னியில் இருக்கிற வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. இப்போது அதுவும் 8 நாள் வரைக்கும், முதல் ஆரம்ப 8 நாள் செப்டம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வந்துடுறார், குரு பார்வை பெறுகிறார், சூப்பர். 9 குடையவன் குரு 3ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடம் 9ஆம் இடம் 11ஆம் இடத்தை பார்வையிடுவது என்பது சிறப்பு.
அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த மேஷ ராசி என்பவர்கள். இரண்டாம் இடத்து அதிபதி இங்கு இருக்கிறார் சுக்கிரன். 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் நாலாம் இடத்தில் முதல் 15 நாளும், அதுக்கு அப்புறம் செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் இடத்திலும் இருக்கிறார். அப்போ நல்லவன் நல்ல இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க, குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லணும். இப்படி கிரக 5ஆம் இடத்து அதிபதி சூரியன் என்று சொன்னால் அவர் முதல் 15 நாள் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் 6ஆம் இடம் சென்று விடுகிறார். 6ஆம் இடத்துக்கு குரு சென்றாலும் யோக பாக்கியங்கள் தான். புத பகவான் 6க்குடையவன் அதிகபட்சமாக உச்சநிலை பெறுகிறார். 16 நாட்கள் தன்னுடைய ராசியில் உச்சநிலை பெறுவது என்பது சிறப்பு. எப்பவுமே 6க்குடையவன் 8க்குடையவன்லாம் உச்சம் பெற்றால் இல்லை ஆட்சி பெற்றால் ரொம்ப சிறப்பான ஒரு நிலை அப்படின்னு சொல்லணும். இப்படி இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம், அதாவது சாரி, இந்த செப்டம்பர் மாதம் சூப்பராக இருக்கும் என்று சொல்ல வேண்டிய சூழல். குரு பார்வை 7ஆம் இடத்தை பார்ப்பதால், 7க்குடையவன் நல்ல நிலையில் இருப்பதால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையும். நண்பர்களால் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தருணம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 9ஆம் இடத்தை 9க்குடைய குரு பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை பாக்கியாதிபதி பார்த்தா அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க இருக்குது. ஈஸிலி டு கெட், எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்ல, ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை. ஆதலால் நீங்கள் இது நாள் வரைக்கும் காரியங்கள் முற்று பெறாமல் முடிவுக்கு வராமல் இருந்த விஷயங்கள் இப்பொழுது தேடி எடுத்து அதை முடிவுக்கு கொண்டு வருவீங்க, சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. அது உள்நாட்டிலாகட்டும் வெளிநாடு கூட அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. ஒரு சிலர் வெளி மாநிலமோ வெளிநாடோ சுற்றுப்பயணம், ஆன்மீக சுற்றுப்பயணம் அல்லது இன்ப சுற்றுலா என்ற பெயரில் நீங்கள் போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். சூரியன் நல்ல நிலையில் இருப்பதால் 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதாலும் தந்தையால் யோக பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். 10ஆம் இடத்து அதிபதி சனி பகவான் 12இல் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால் முன்வீட்டு பலனை செய்வார். அப்போ 12ல் இருக்கிறதா நினைக்காதீங்க, 11ல் இருப்பதாக ஐதீகம். ஆனால் 12ல் தான் இருக்கார், வக்ரம் பெற்றிருக்கார். அப்போ சனி பகவான் கெடுதல் செய்யக்கூடியவர், கெடுதல் செய்வதற்கு மாறாக நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. 11ல் இருந்தால் எந்த ஒரு கிரகமும் நல்லது செய்யும் இல்லையா? அப்போ உங்களுக்கு சனி 11இல் இருப்பதாக நிலை. ஏற்கனவே 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. ராகு கேதுக்கள் 11ஆம் இடத்தில் இருந்து, அதுவும் ராகு குரு பார்வையில் இருக்கார் 11ஆம் இடத்துல. சூப்பர். இப்போ தொழிலில் வந்து ஒரு பெரிய இமாலய வளர்ச்சி கண்டிப்பாக ஏற்படும். நீங்கள் தொழிலை ஏனோ தானோலாம் பார்க்க முடியாது. நீங்கள் சிவனேன்னு உட்காந்து இருந்தால் கூட வரக்கூடிய வாடிக்கையாளர்களோ நண்பர்களோ உறவினர்கள், என்னங்க நீங்கள் இப்படி கடை நடத்துகிறீங்க, நான் காசு தரேங்க, இந்தாங்க வைங்க, இப்போ கடையை நல்லா இன்னும் ஷோ பண்ணுங்கள், நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், நிறைய கமாடிட்டி வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவரவர்கள் சொல்ல மாட்டார்கள். சொல்வது மட்டுமல்ல, செய்யும், காசு பணம் கொடுத்து உதவுவாங்க. அப்போ நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 3 லட்சம் 4 லட்சம் இருந்தால் போதும், கடையை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அது 10 லட்ச ரூபா வந்தால் வேணான்னு சொல்லுவோம். அப்போ என்ன பண்ணுவீங்க? அதை கொண்டு போய் தொழிலில் தான் போட முடியும். அப்போ தொழிலில் போடும்போது இன்புட் இருக்கும்போது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்குமா இல்லையா? கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ தொழிலில் நீங்கள் வந்து அதீத, அப்போ காசு பணம் நிறைய போட்டாச்சு, நிறைய பேர் கொடுத்துருக்காங்க, மானத்தை காப்பாற்றணும், அவங்களுக்கு சரியாக ரீபே பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ராப்பகலாக தூங்காமல் உழைச்சி தொழிலை வந்து அபிவிருத்தி பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய தருணம். அப்போ 11ல் ராகு இருந்து குரு பார்வையில் இருக்காருன்னா பண மழை பொழியக்கூடிய காலம். பாருங்கள், ராகு எப்பேற்பட்டாவது பணமழையை பொழிய வச்சிருவார். அப்போது உங்களை பொறுத்த வரலையும் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் உயரப்போகிறது, சமூகத்தில் உங்களை மதிக்கப் போகிறார்கள். நீங்கள் அப்போ அந்த காசு பணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை ஏதாவது செலவுகள் பண்ணக்கூடிய, அதான் பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கக்கூடிய நிலை. 4ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார், 15 நாள் இருக்கார். அப்புறம் 5ஆம் இடத்துக்கு 15 நாள் போயிடுறார். அப்போ சொத்து வீடை வந்து அலங்காரம் பண்ணுறது, பெயிண்ட் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. சிறப்பாக இருக்குமா? ரொம்ப சிறப்பாக இருக்கும். பண மழை பொழிந்தாலும் இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் அறவே செய்யக்கூடாது. மற்றபடி பேசுவதில் எச்சரிக்கை தேவை. சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார். புத பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். ஸோ செவ்வாய் உங்களுக்கு அற்புதமான ஒரு ஏழில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். அப்போது அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தனியார் தொழிலில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் பெருகும். காரணம் டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நடக்குங்க. சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, பத்திரிகை துறை, மீடியா துறையில் வேலை பார்க்குறவங்க அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம். இந்த செப்டம்பர் மாதம் மேஷராசி என்பவர்களுக்கு தொழில் உத்தியோகம் விருத்தி அடையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், சிறப்பான ஒரு அம்சம். தொழில் பண்ணுறவங்களுக்கு விருத்தி கிடைக்கும். இந்த மேஷராசிக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி, அதை விட்டால் மாத இறுதியில் 26, 27, 28 சந்திராஷ்டமம் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி மேஷ ராசிக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் மேன்மையான பலனையே வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். எங்களுடைய நன்றி. வாழ்க வளமுடன்.